ஒருத்தன் 888 கோடின்னு அவன் ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறான், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆத்து மணல் கொள்ளைக்கு இப்போவே டெண்டர் விடுறான். அதெல்லாம் பேச மாட்டான். என்ன அறிவு திருவிழா, அழிவு திருவிழா அது. அதை போய் நடத்திக்கிட்டு நாங்களும் இருக்கிறோம். நான் இதுவரை திமுக இளைஞரணி செய்த சாதனை என்ன ஒன்று சொல்லுங்க. ஒரு சாதனை. திராவிட பேர் கேட்டாலே பாசிசம் பயப்பே சொன்னேன். திராவிடம் என்பது உங்களுக்கு சொந்தமானதல்ல. திராவிடம் என்பது தமிழர்களுக்கு சொந்தமானது மட்டுமல்ல, திராவிடம் என்பது பார்ப்பனர்களுக்கு நேர் எதிரானவர்களுக்கு சொந்தமானது என்பதை தமிழக துணை முதல்வர் அவர்கள் உணர வேண்டும். ஏதோ நீங்கள் போகிற போக்கில் என்ன தாஜ்மஹால் குதுப்மினார் என்னென்னமோ பேசுகிறீங்க.
ம்.
உங்கள் மாநாடுகள்லேயே நீங்கள் அட்டப்படம் வச்சு தான் அழகு சேர்த்து மாநாட்டை கூட்டுகிறீர்கள், மறந்து விடக்கூடாது. நீங்கள் என்ன பேஸ் மட்டும் கரெக்டாக போட்டு அப்படியே தமிழ்நாட்டில் நீங்கள் நடத்துகிற மாநாட்டெலாம் அட்டைப்பெட்டி வைக்காம தான் நீங்கள் மாநாடு நடத்துறீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
கேட்குறேன் இப்போ நான் ஒன்று கேட்குறேன்.
அந்த மாதிரி ஸ்ட்ராங் இல்லாத கட்சி இன்னைக்கு எங்களை எதிர்க்க வராங்கன்னு சொல்றாரு.
விஜய், உதயநிதி ஸ்டாலின் பேச மாட்டேன். யாருக்கு வெயிட்டாக இருக்குது? இந்த ரெண்டு பேரையும் தனிப்பட்ட ரீதியில் பிரிச்சுடுங்க. உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்பா திமுக இல்லை, முதலமைச்சர் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா?